நாம் தமிழர் கட்சியிலேருந்து கூட்டம் கூட்டமாக அந்த கட்சியிலேருந்து விலகிட்டு இருக்காங்க. அண்மையில் விலகினவர் ஜெகதீச பாண்டியன், மிக முக்கியமான நிர்வாகி, சீமானுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். ஏன் சார் நிறைய கூட்டம் கூட்டமாக விலக ஆரம்பிச்சிட்டாங்க? நீங்கள் விலகினத்துக்கு என்ன காரணம் ஜெகதீச பாண்டியன்?
வணக்கம். நான் ஏன் விலகினேன்னு சொல்லி அஞ்சு பக்கத்துக்கான அறிக்கையை நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இதை கேட்கறதுனால சொல்கிறேன்.
ஆமாம். ம்
இது வரைக்கும் கூட்ட கூட்டமாக விலகிறவங்களுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. சில பேருக்கு வந்து நிர்வாகத்தின் காரணமாக சிக்கல், சில பேருக்கு உழைத்ததின் காரணமாக அங்கீகாரம் கொடுக்கப்படல அப்படிங்கிற சிக்கல், சில பேர் தான் அந்த இடத்துல வளர்ந்து வரும்போது ஒரு ஆளுமையாக வருகிற போது அது தற்போது இருக்கிற இந்த கட்சியில் இருக்கிறவர்களுக்கு சிக்கல் என்று அவர்களே விலகி போவதற்கான காரணங்களை ஏற்படுத்துகிறார்கள். பல்வேறு சிக்கல். நான் விலகியதற்கு காரணம், இந்த கட்சி நாங்கள் எதுக்காக ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்திலிருந்து விலகி போகிறது என்ற ஐயம் இருந்தது. இப்பொழுது அது உறுதியாகியதனால் நான் வெளியே போனேன். இந்த கட்சியை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாங்கள் ஆரம்பித்தோம். எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஈழ இனப்படுகொலைக்கு பிறகு இங்கே இருக்கிற ஏழு கோடி மக்களில் ஒரு விழுக்காடு மக்கள் கூட ஒன்று சேர்ந்து இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. இங்கு பல்வேறு திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் இருந்தாலும் கூட அது செய்ய முடியவில்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் அந்த செத்த இர ரெண்டரை லட்சம் மக்களுடைய பிணத்தின் மீதும் நாற்பதாயிரம் மாவர்களுடைய மூச்சு காற்றை உள்வாங்கிய அம்பேத்கரிய, மார்க்சிய, பெரியாரிய உள்வாங்கிய பிள்ளைகள் வெகுண்டு எழுந்து அண்ணன் சீமானுடைய தலைமையில், அண்ணன் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களால் வழிநடத்தி கொண்டு செல்லப்பட்ட நாம் தமிழர் கட்சியை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த பிறகு வழி வழியே வருகிற நாம் தமிழர் பிள்ளைகள் எனக்கு பின்னால் தொடர்வாள் என்றதை கருத்தை அந்த நேரத்தில் உள்வாங்கி ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீது, இயக்குனர் மணிவண்ணன், ஜெகத் கஸ்பர், அன்றைக்கு வழக்கறிஞர்களாக இருந்த ராஜீவ்காந்தி, காமராஜர், கோவையை சேர்ந்த ஆனந்தராஜ், இது மாதிரி பல்வேறு நெல்லை சிவா, வெற்றிக்குமரன், நான் உட்பட பரு பல்வேறு அமர்வுகள் அமர்ந்து சிந்தித்து இந்த இனத்திற்கென்று ஒரு கட்சி வேண்டும் என்று அண்ணனை நிர்பந்தப்படுத்தி அந்த கட்சியை துவக்கினோம். அதற்கு பிறகு அறுத்தறிவோம் வாரீர் என்று இயக்கமாக ஒரு மாநாட்டை சேலத்தில் வெற்றிக்குமரனுடைய ஏற்பாட்டில் மாமா சாகுல் ஹமீது இவர்களெல்லாம் சேர்ந்து நடத்தி பிறகு கட்சியாக அறிவிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் மக்களுக்கு சேவை செய்து இரண்டாயிரத்தி பதினாறில் முதல் முதலில் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து களம் கண்டு ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடிலிருந்து இன்றைக்கு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்றோம். இதில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. காரணம், அன்றைக்கு ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ் இனத்திற்காக போராடுகிற போது சில நூறு பேர்களைத்தான் திரட்டி கொடு திரட்டி வந்து நடத்தினார்கள். இப்பொழுது தமிழ் தேசியத்தின் பெயரால் பல ஆயிரம் பேரை கூட்டுகிற வலிமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. ஆனால் நாங்கள் கொண்டிருந்த கொள்கைக்கு நேர் எதிராக தற்சமயம் தற் இப்பொழுது நடைபெறுகிற விஷயங்களை பார்க்கிற போது நாம் எதற்காக ஆரம்பித்தோமோ அதற்கு நேர் எதிர் சித்தாந்தங்களை கொண்ட அந்த வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் உடைய ஆலோசனையின் பேரில் அண்ணன் செயல்படுகிறாரா என்ற அச்சம் இருந்தது. தொடர்ந்து செயல்படுகிற போது அது உறுதியான காரணத்தால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சில நூற்றாண்டுகளாக மொழிக்கும் மக்களுக்கும் எதிராக இருந்தவர்களினுடைய வழிகாட்டுதல் நமக்கு அவசியமில்லை. என்னதான் இத்தனை ஆண்டு காலம் நாம் நட்புடன் நடந்திருந்தாலும் கூட கொள்கையா நட்பா என்று வருகிற போது கொள்கைதான் நமக்கு முதல் என்று முடிவெடுத்து இந்த கட்சியிலிருந்து நான் விலகிவிட்டேன். இது போன்ற கட்சியில் இன்னும் பல பேர் இந்த
ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் உங்ககிட்ட இருக்குது. அடுத்து அடுத்து இருங்க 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 தொடர்ந்து தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி இல்லை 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 இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு கேள்வி. வெளியில இருந்து பல விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. அதாவது சீமான் வந்து பாஜகவுடைய பி டீம், பாஜக சொல்ற விஷயங்களை இங்கே தமிழ்நாட்டில் அவர் செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதும் கிட்டத்தட்ட இப்போ அப்படிதான் இருக்குது. அதாவது வலதுசாரி சிந்தனைகள் வந்து கொண்டு அவங்க வந்து சொல்றதை கேட்டு செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ சீமானை இயக்கிறது பாஜக தானா?
அப்படியான ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது.
ம்
அதாவது ஏன் எங்களுக்கு இந்த சிந்தனை வருதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கி என்றால் செருப்பால் அடிப்பேன்னார் அண்ணன். ஆனால் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து வந்த பிறகு சங்கி என்றால் சக தோழர் என்கிறார். தோழர் என்பதற்கான அர்த்தம் அண்ணனுக்கு தெரியாததா இல்லை. ஏன்னா அவர் மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய கருத்துக்களை உள்வாங்கி பல பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய மேடைகளில் பேசி வந்தவர். அதனால் தோழர் என்பதற்கான அர்த்தம் ஒத்த கருத்துள்ள இந்த மக்களுடைய நலத்திற்கும் மண்ணின் வளத்திற்கும் பல்வேறு தியாகங்களை புரிந்தவர்களைத்தான் நாங்கள் தோழர், காம்ரேட் என்று பெருமைப்பட்டுக் கொள்வோம். ஆனால் இதற்கு எதிராக பாசிச சிந்தனை கொண்டவர்களை அண்ணன் சக தோழன் என்று கேட்டதனுடைய கட்சிக்குள் இருப்பவர்களும் வெளியில் இருக்கிறவர்களும் நாம் தமிழர் கட்சி இல்லாத நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பவர்களும் அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு பிறகு அவர் பெரியாரை பற்றி பெரியார் எழுதாத விஷயங்களை பேசிய போது அதற்கு ஆதரவு தருவதாக, ஆதாரத்தை காட்பதாக அண்ணாமலை அவர்கள் பேச தயங்குகிற விஷயத்தைக்கு கூட ஹெச் ராஜா, வான்மதி சீனிவாசன், பாண்டே, குருமூர்த்தி ஒருபடி மேலே போய் அம்மா தமிழிசை அவர்கள் தீம் பார்ட்னர் என்று அண்ணனை சொல்கிறது. சரி, அவர்கள் சொல்கிற கருத்துக்கு அண்ணன் எப்படி உடன் வருவார், அந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவிப்பார் என்று காத்திருந்த போது அவர் அந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்காமல் சில நாட்களுக்கு முன்பு அவர் என்ன பைத்தியம் அப்படி என்று சொன்ன அண்ணன் அவரை பேரறிஞர் ராஜா என்கிறார், பிரசாந்த் கிஷோரின் அறிவாளி என் தம்பி பாண்டே என்கிறார். இந்த சிந்தனை தொடர்ந்து பேசுகிற போது பெரியாரையும் பிரபாகரனையும் நேரெதிராக தமிழக அரசியல் கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆனால் அண்ணன் பேசுகிற கருத்து இந்த மண்ணிலிருந்து மொழியையும் இனத்தையும் நிலத்தையும் அபகரிக்க துடிக்கிற ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களுக்கு பயன்படுகிறதோ என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. காரணம் என்னவென்றால் பெரியாரை குறியீடாக வைத்து அரசியல் செய்கிற எல்லா கட்சிகளும் இன்னைக்கு திமுக, அண்ணா திமுக, அமமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி இவர்களெல்லாம் பெரியாரையும் குறியீடாக பயன்படுத்துகிறார்கள். பிரபாகரனையும் விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகம் இயக்கங்களாக இருக்கிற மே பதினேழு இயக்கம், பல்வேறு திராவிட இயக்கங்கள் பிரபாகரனையும் உள்வாங்கி கொண்டு அரசியல் செய்கிறார்கள். இந்த பெரியாரையும் பிரபாகரனையும் உள்வாங்கி கொண்டு அரசியல் செய்பவர்கள் இந்த மண்ணின் எதிராக இருக்க அணு உலையை எதிர்க்கிறார்கள், சிஏஏ எதிர்க்கிறார்கள், குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள், நீட்டை எதிர்க்கிறார்கள், கச்சத்தீவை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள், மண் உரிமை பேசுகிறார்கள். ஆனால் இதை எதையுமே இந்த மண்ணில் திணித்தவர்கள் வலதுசாரிகள். ஆக நாங்கள் பெரியாரை திட்டுவது, பெரியாரையும் பிரபாகரனையும் எதிராக நிறுத்துகிற கருத்து நோக்கம் அது வலதுசாரிகளுக்கு பயன்படுகிறது. அப்போ நீங்கள் வலதுசாரி செல்ல கருத்துக்களை நீங்கள் மறுக்காமல் அவர்களை ஆதரிப்போல் நீங்கள் பேசுவதால் எங்களுக்கு சந்தேகம் வந்தது. அது உறுதியாகிவிட்டது. நீங்கள் போய் குருமூர்த்தியை சந்திப்பதும் தினமலர் கோபால்ஜியை சந்திப்பதும்,
கேட்கலையா? நீங்க தான் கூடவே இருந்திருப்பீங்களே, கேட்கலையா? சீமான் கிட்ட, திரு சீமான்கிட்ட நீங்க அதை கேட்கலையா அந்த விஷயத்த?
நான் அந்த கடிதத்திலே சொல்லிருப்பேன். நாங்கள் சென்ற இடைத்தேர்தல், சென்ற ஈரோடு இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற போது கோபால்ஜியை சந்திக்க அண்ணன் போகிறார் என்று தெரிந்து நான், அண்ணா இது நமக்கு தேவையில்லாத வேலை, நமக்கு நேர் எதிர் சித்தாந்தம் கொண்டவர்கள், நீங்கள் நம்ம கட்சியில் இருப்பவர்களே கொள்கைக்கு முரண்பட்டால் அண்ணனாவது தம்பியாவது கொள்கைதான் பெரிது என்று சொன்னீர்கள், இவர்களை ஏன் பார்க்குறீங்கன்னு நான் போய் கேட்டேன். இல்லை, அவங்க இன்னொரு கட்சியை வீழ்த்த பயன்படுத்துவாங்க அப்படின்னு. அப்போ நம்ம வரலாறை சொல்கிறாங்கன்னா, ஒரு காலம் நம்ம கூட இருந்து அவங்கள வீழ்த்திட்டு அவங்க நமக்கு வளர்த்த நம்மளை வளர்க்க போகிறதில்ல, திருப்பி நம்மளை தான் வீழ்த்துவாங்க, இது வேணான்னு நாங்கள் சுட்டி காட்டணும். நான் மட்டும் இல்லை, இந்த கட்சியில் இருக்க முற்போக்கு சிந்தனைகள்ட பல சுட்டி காட்டினாங்க. அதை அவர் அண்ணன் கேட்கல. திருப்பி இப்போ சமீபத்தில் போய் குருமூர்த்தி சந்தித்து இன்னைக்கு அவர் அருகில் இருந்து தவறுகளை சுட்டி காட்டி எந்த நபரும் இப்போது அவர் அருகில் இல்லை. காரணம், சாகுல் மாமா இறந்து விட்டார், மணிவண்ணன் இறந்து விட்டார், சுபா முத்துக்குமார் இல்லை, வெற்றிக்குமரன் இல்லை. அண்ணனுக்கு இளைய வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் புகழேந்தி மாறன், என்னை போன்றவர்கள் யாரும் அவரை தவறு செய்தால் தட்டி கேட்போம், அவர் சரியாக பேசினால் கைத்தட்டி கொண்டாடுவதுமாக இருந்த நாங்கள் இப்போது யாரும் அருகில்லாத காரணத்தால் அவர்களுக்கு சுட்டி காட்டுவது குறைந்து போய்விட்டது. அதனால் நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எங்களால் முடிந்த அளவிற்கு, காரணம் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கூட வந்தவரில் அதுக்கு முன்னே இருந்து வந்திருக்கோம். அவர் என்ன கொள்கையிலிருந்து வந்தார் தெரியும்.
சரி சரி சரி, இந்த போட்டோ விவகாரம் ஒரு பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்குதுல்ல, பிரபாகரனோடு இருக்கக்கூடிய போட்டோ விவகாரம் ஒரு பெரிய சர்ச்சையா மாறிட்டு இருக்குல்ல, இது மாஃபிங் செய்யப்பட்ட போட்டோ அப்படிங்கிறது உங்களுக்கு எப்ப தெரியும்?
அப்பப்போ நாங்கள் அதை அதை சுட்டி காட்டிருக்கோம். அதனால் திட்டு வாங்கியிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அது மார்ஃபிங் செய்யப்பட்ட ஃபோட்டோ நான் ஒரு காலம் சொன்னதில்லை. அந்த ஃபோட்டோ உண்மையான ஃபோட்டோ தான்.
ம்
அது மார்ஃபிங் செய்யப்பட்ட ஃபோட்டோ அல்ல.
ம் சார், அதை தான் அந்த போட்டோவை எடுத்தவர், அப்ப அருகில் இருந்தவர், கூட்டிட்டு போனவர் எல்லாருமே சொல்லிட்டாங்க அந்த போட்டோ ஒரிஜினல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
நான் எங்கேயுமே அது மார்ஃபிங் செய்யப்பட்ட ஃபோட்டோன்னே சொல்லலை.
நீங்க இன்னும் அதை ஒரிஜினல்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, அதாவது இல்லை இல்லை நான் சொல்லலைங்க.
ம்
அதாவது எங்க பாருங்க, மார்க்கிங் செய்யப்பட்டு கூட எனக்கு வந்திருக்கலாம், அது வேற. அண்ணன் வருகிற போது அவரை ஏற்றி விட்டா அங்கே போய் அவர் இருபது நாள், கிட்டத்தட்ட பதினாறு நாள் அங்கே இருந்தார். இங்கேருந்து பிப்ரவரி ரெண்டாவது வாரம் போனார்.
இறுதி வாரத்தில் வந்தார். வரும்போது படம் கொண்டுட்டு வரல, ஏன்னா அவங்க கையில் கொடுத்துடல. அதுக்கப்புறம் அந்த படம் வந்தது, இதே மாதிரி தான் வந்தது, ஆறு புகைப்படங்கள் வந்தது. அது அந்த செங்கோட்டையன் உண்மையான ஆள் தான், அவர் தமிழன் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சார். ஆனால் அவர் அந்த படத்தை அதுபோல் வேற ஒரு பெருசாக பிரிண்ட் பண்ணணும், இல்லை டிஜிட்டலாக பெருசு ஒன்று கொண்டு போய் கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த அந்த படம் நீங்கள் காட்டுற படம் மார்ஃபிங்னு நான் எங்கேயுமே சொல்லவே இல்லை. அது அவர்களுடைய கருத்து, கூட்டிகிட்டு போன ஆள்கள் வந்து சொல்கிறாங்கன்னா தெரியாது.
சரி சரி, பட விவகாரத்தை பற்றி நான் சரி சரி ம் ரைட்டு ரைட்டு ரைட்டு.
ஆனால் எங்ககிட்ட அது வரும்போது அந்த மாதிரி இல்லை.
க கடைசியாக சொல்லுங்கள், இனி சீமானோட எதிர்காலம் என்ன ஆகும்?
ஆ சரி, இல்லை இல்லை, அது நம்ம ஜோசிகாரன் கிடையாது.
ம் கூட இருந்தவர் வெளியில் வந்தவர், அதனால் கேட்குறேன்.
ஆனால் நீங்கள் மார்க்சிய பெரியாரிய அம்பேத்கரிய அதான் அதான் அம்பேத்கரிய கொள்கையை பிரபாகரனை உள்ளடக்கிய தமிழ் தேசியம்தான் இந்த மண்ணில் வெல்லுமே ஒழிய இவர்கள் எவர் ஒருவரையும் விலக்கிவிட்டு நீங்கள் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க இந்த மண்ணில் முடியாது.
எல்லாம் கூண்டோட போயிட்டு இருக்காங்க, அதனால் கேட்குறேன். நீங்கள் ஜோசியக்காரர் கிடையாதுன்னு தெரியும். ம் ம்.
காரணம், தமிழீழ தேசத்தை கட்டமைக்க போராடிய அண்ணன் பிரபாகரனுக்கு அன்றைக்கு உதவியவர்கள், பொருளாதார உதவி செய்தவர்கள், பரப்புரை செய்தவர்கள் அன்றைக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான். நான் சிறு வயதில் இருக்கும்போது என் ஊரில் அண்ணன் பிரபாகரனை அறிமுகப்படுத்தியவர்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். இப்பொழுது நாம் இந்த அரசியலை எடுக்க வேண்டிய பெரியாரை நீங்கள் சொன்னது போல் போற்றவும் தேவையில்லை, தூற்றவும் தேவையில்லை, இப்போது அது அவசியம் இல்லை. ஆனால் நீங்களாக பெரியாரை விமர்சித்த போது உங்களோடு தான் நாங்கள் இருந்தோம். ஏனால் பெரிச பெரியாரோ இல்லை பிரபாகரனோ விமர்சித்து விமர்ச விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. விமர்சனம் செய்வதற்கும் ப பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது, போற்றுவதற்கும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. நமது தமிழ் தேசிய விடுதலைக்கு, தமிழ் மண்ணின் விடுதலைக்கு எந்த கருத்து தேவையோ அதை எடுத்துக்கொண்டு நாம் போராட வேண்டுமே ஒழிய அவர்களை தோற்று தூற்றுவது நீங்களே தூற்றினாலும் பரவாயில்லை, இன்னொருவருடைய ஆலோசனையின் பேரில், அதுவும் வலதுசாரி சிந்தனையுடைய வழிகாட்டின் பேரில் நீங்கள் தோத்துகிற போது இதுபோல் அரசியல் செய்தால் இந்த தமிழ் மண்ணில் தமிழ் தேசியம் சீமானண்ணன் தலைமையில் வெல்லாது. அண்ணா அண்ணன் சுய பகுப்பாய்வு செய்து கொண்டு தன் தவறை திருத்தி கொண்டு இதை மீண்டும் தூய தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு தமிழ் தேசிய கருத்தியலை விதைத்தால் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.